நீங்கள் இவ்வளோ தைரியமாக நீங்கள் பேசுறதுக்கு காரணம் யுத்தம் எங்கேயோ நடக்குது அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இருக்கிறீங்க. இன்றைக்கி இருக்கிற யுத்தம் அப்படி இல்லை. ரெண்டு நாட்டுக்குமே நல்லது இல்லை, அவ்வளோதான். நம்ம திருப்பி திருப்பி வயசானவங்கிற முறை நாங்கள் சொல்லக்கூடியது இது தான். ரெண்டு நாட்டுக்குமே நல்லதில்லை. மதங்களின் அடிப்படையில் நீங்கள் நடத்துகிற எந்த யுத்தமும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை.
ஆனால் பதிலடி தேவையில்லையா? இப்போது நம்ம நாட்டில் வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, பதிலடி தேவைங்கிறத நான் சொல்கிறேன். மாட்டிக்கிட்டு இருக்கிறோம், இதுலேருந்து எப்படி வெளியே வர்றதுங்கிறத பார்க்கணும். ஆரம்பிச்சாச்சு. அவங்கக்கிட்டே அணுகுண்டு இருக்குது, எங்ககிட்டயும் அணுகுண்டு இருக்குது. அணுகுண்டு போட்டால் என்ன ஆகும்னு ரெண்டு நாட்டுக்கும் தெரியும். கதிர்வீச்சில் வரக்கூடிய கொடுமை வந்து செத்து போகிறது சுலபம் ஆகிடும். ஹிரோஷிமா நாகசாகி மக்கள் செத்து போயிட்டாங்க. சுற்றி இருந்த மக்களுக்கு என்னென்ன நோய்கள் வந்தது தெரியுமா? என்ன கதிர்வீச்சில் என்னென்ன அவஸ்தைப்பட்டாங்க தெரியுமா? இதில் வந்து எப்படியாவது சமாதானத்துக்கு நம்ம ரெண்டு நாடும் இணைஞ்சு போகிறது நல்லது, ரெண்டு நாட்டுக்கும் நல்லதுங்கிறத எங்கள் போடுற வயசானவர்கள் இதுக்கு போடுவானுங்க. தேச துரோகி அவனே இவனேம்பாங்க.
ஆனால் நாட்டினுடைய பெரும்பாலான மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பதிலடி கொடுக்கணும், வார் வேணுங்கிற மனநிலை, வார் வேணுங்கிற மனநிலையில இருக்கிறாங்க.
பதிலடி கொடுக்கணுங்கிறதெல்லாம் ரைட்டுங்க. வசனம் பேசலாம், பதிலடி கொடுக்கறது வசனம் பேசலாம். அது என்னைக்கு நிறுத்த போறீங்க? It is not cricket, it is not IPL. இந்த சமயத்தில் வந்து என்னுடைய பேச்சு திறமையை காட்டி நம்ம இந்திய இராணுவம் பலவீனமாகிறது அது இப்படின்னு சொல்றதெல்லாம் அர்த்தம் இல்லை. அந்த இராணுவ வீரர்கள் போயிருக்காங்க, அவங்களுக்கு பக்கபலமாக நாங்கள் இருக்கிறோம், நீ அங்கே போரிடு, உன்னுடைய குடும்பத்தை நாங்கள் பார்த்துக்கிறோங்கிற உத்தரவாதத்தை நம்ம சிவிலியன்ஸ் நம்ம கொடுக்கணும். கட்ட விரல் அடிபட்டுச்சுங்கிறதுக்காக உடம்பு சும்மா இருக்கிறது இல்லை. மேலே தலையில் இருக்கிற கண் அழுவுது. அது மாதிரி தான் காஷ்மீர் எங்கேயோ இருக்குது, அடிபட்டு போச்சுன்னு சொல்லி தமிழ்நாடு அமைதியாக இருக்காது. தமிழ்நாடு பொங்கும்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. எல்லையில் 4வது நாளாக தாக்குதல்கள் நடைபெற்று வருகிறது. பல்வேறு தாக்குதல்கள், ட்ரோன் தாக்குதல்கள் உள்ளிட்ட பல்வேறு தாக்குதல்களை பாகிஸ்தான் தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இராணுவம் வானிலேயே அதை முறியடிக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இஸ்ரேல் ஹமாஸ் போரில் இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜி மேலே அழிக்கக்கூடிய அந்த டெக்னாலஜியை இந்த வாரில் இந்தியா சிறப்பாக பயன்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாகிஸ்தான் அதிநவீன ஏவுகணைகளை பயன்படுத்த இருப்பதாக ஒரு தகவல் இருக்குது. இந்த வார் விவகாரங்களை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம் தான். ரெண்டு நாட்டுக்குமே நல்லது இல்லை, அவ்வளோதான். நம்ம திருப்பி திருப்பி வயசானவங்கிற முறை நாங்கள் சொல்லக்கூடியது இது தான். ரெண்டு நாட்டுக்குமே நல்லதில்லை. ரெண்டு நாடுமே வளர்ந்து வர்ற நாடுன்னு 50 வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கிற நாடுகள். ரெண்டு நாடுமே வந்து பொருளாதாரத்தில் அடிபட்டு கிடக்கிற நாடுகள். ரெண்டு நாட்டிலுமே மக்கள் தொகைங்கிறது ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய விஷயம். பல லோக்கல் பிரச்சனைகள் இருக்குது. இந்த நேரத்தில் தேவையில்லாத ஒரு பிரச்சனையை உருவாக்கி, இது தானாக வரலையே, உருவாக்கணும் தானே. நீ போய் அவனை சீண்டினா அவன் உன்னை திருப்பி சீண்டுறான். இந்த யுத்தத்தில் நம்ம பார்க்கறது என்னன்னா, இதுவரையிலும் பாகிஸ்தானோ சைனாவோ எதிர்த்து நம்மக்கிட்ட சண்டைக்கு வரலை. நாம் வந்து டிஃபென்ஸுக்கு தான், தற்காப்புக்கு தான் நம்ம போனோமே ஒழிய ஆக்கிரமிச்சாங்க, நாம் தற்காப்புக்கு போனோம். இப்போ என்னன்னா பாகிஸ்தான் திருப்பி தாக்க ஆரம்பிச்சிருச்சு. 65ஆம் வருஷத்துலேருந்து திருப்பி தாக்கல. இந்தியா போய் உள்ளே பூந்துருச்சு, பூந்து லாகூர் பிடிச்சிருச்சு, பாகிஸ்தான் தோத்துருச்சு. ஆனால் இந்த தடவை அப்படி இல்லை.
ட்ரோன் வந்துக்கிட்டு இருக்குது, ஏவுகணைகள் நம்ம வச்சு அதை சமாளிக்கிறதுக்கு நம்மக்கிட்ட இருக்குதுன்னு தான் நம்ம காட்டிக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் சொல்லி நம்ம பலவீனப்படுத்திக்க கூடாது. எடுக்கிற முயற்சிகள் நல்லா எடுங்க, வெற்றி வேணும். ஏற்கனவே உங்கள் டிவிலே சொல்லியிருக்கிறோம், யுத்தம் எதுக்குமே தீர்வாகாது. ஆனால் இந்த யுத்தம் எப்போ முடியுங்கிறது இப்போ தெரியாது. போன யுத்தங்கள்ல எல்லாம் வல்லரசுகளாக அமெரிக்கா, ரஷ்யா ரெண்டு நாடு இருந்தது. ஒரு சமயத்தில் ரஷ்யா நம்ம கை கொடுத்துச்சு, ஒரு சமயம் அமெரிக்கா கை கொடுத்துச்சு. அதனால் யுத்தங்கள் உடனடியாக நின்றுச்சு, 10 நாளில் நின்று போச்சு. இப்போ ஆரம்பிக்கிற யுத்தங்கள்லாம் நிற்கவே மாட்டேங்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா உக்ரைன் ரஷ்யா போர் 2 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குது. எப்படி தாங்குவீங்க? அது மாதிரி இங்கே நடந்துன்னா தாங்குவீங்களா? யோசிச்சு பாருங்க. இதை தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கிளப்பி மதங்கிற பேரில் ஆரம்பித்த எந்த இதுவுமே உருப்படாது. இன்றைக்கி இருக்கிற ஆட்சியாளருக்கு நான் திருப்பி சொல்ல விரும்புகிறது ஒன்றே ஒன்று தான். உள்ளே வந்தீங்க, உங்கள் சனாதனத்தை கொண்டு வரதுக்கு இது பண்ணீங்க, கொண்டு வந்து இங்கே இருந்த பௌத்த மதம் உங்களை எதிர்த்து ஒழிக்க இது பண்ணிச்சு. அசோகர் போன்றவர்கள்லாம் பௌத்த மதத்தை ஆதரித்து உங்களை காணாமடிச்சாங்க. கொஞ்சம் இறங்கி உழுந்த உடனே நீங்கள் குப்தர்கள் காலத்தில் அந்த பௌத்த மதத்தையே ஒழிச்சு கட்டிங்க. இந்தியா இந்த அது பிறந்த நாட்டிலேயே அது இல்லாமல் அழிச்சிங்க. ஆனால் என்னாச்சு? தென்கிழக்கு ஆசியா முழுக்க அவங்க வந்துட்டாங்க. Japan, Korea, Philippines, Java, Cambodia, Vietnam, China, அந்த பக்கம் பூரா பௌத்த மதமாக மாறிச்சு. உன் மதம் எங்கே போச்சு? இதை அழிக்க பார்த்த மதம் ஹிந்தி பேசுகிற மாநிலங்களில் இருக்குது. எங்களையெல்லாம் வந்து இந்து மதம்னு சொல்லாத, சனாதனத்துக்கு எங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? எங்கள் சாமி வேறு, உன் சாமி வேறு. தோற்றுத்தான் போயிருக்கிறீர்கள். உங்கள் மதத்தை கொண்டு வர திணிக்கிற எல்லா முயற்சியிலும் நீங்கள் தோற்று தான் போயிருக்கிறீங்க. இன்றைக்கி வரலும் திருப்பி திருப்பி அதெல்லாம் சொல்லி இப்போ சொல்ல வேண்டியதில்லை. ஆக இந்த மதத்தின் அடிப்படையில் நீங்கள் வந்து ஒரு போராட்டத்தை நான் போரை நடத்தினால் அது வெற்றி பெற்றதாக வரலாறே கிடையாது. இங்கிலாந்து ராஜா வந்து கிங் ரிச்சர்ட் இஸ்லாமை எதிர்த்து தான் குரூசேட் வார் நடத்தினார். குரூசேட் வார் ஒரு அளவுக்கு வெற்றி பெற்றுக்கிட்டே வந்தார். துருக்கி வரலும் ஐரோப்பாவில் ஆரம்பித்து அப்படியே துருக்கி வரலும் வந்துட்டாங்க. துருக்கி தான் வந்து ஆசியாவையும் ஐரோப்பாவையும் பிரிக்கிற இடம். துருக்கி வரலும் முஸ்லீம் மதத்தை பரவ விடாமல் தடுத்துட்டார். அதுக்கு மேலே அவரால் முடியல. துருக்கியிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உஸ்பெகிஸ்தான், தாஜிகிஸ்தான், அது மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் முஸ்லீமாக மாறிட்டாங்க. ஆப்கானிஸ்தான் வரலாம் அவங்க அப்படியே முஸ்லீமாக மாறினாங்க. ஐரோப்பாவில் தான் கிறிஸ்டியானிட்டி இருந்தது. அந்த வார் வெற்றி பெறலை.
இவங்களுக்கும் வெற்றி இல்லை, அவங்களுக்கும் வெற்றி இல்லை, அங்கங்கே நின்றுக்கிட்டாங்க. அதனால் நீங்கள் யுத்தங்களை மதங்களின் அடிப்படையில் நீங்கள் நடத்துகிற எந்த யுத்தமும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை.
ஆனால் பதிலடி தேவையில்லையா? இப்போது நம்ம நாட்டில் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா பதிலடி தேவைங்கிறத நான் சொல்கிறேன். மாட்டிக்கிட்டு இருக்கிறோம், இதுலேருந்து எப்படி வெளியே வர்றதுங்கிறத பார்க்கணும். ஆரம்பிச்சாச்சு, ஆரம்பித்தது முடிஞ்சு போச்சு. இப்போ ட்ரோனை வந்து அதை போடாதேன்னா இது பண்ண முடியும். இது என்ன சொல்ல வரேன்னா, அன்னைக்கு வந்து சமாதானப்படுத்துறதுக்கு ரெண்டு நாடுகள் இருந்தது, வல்லரசு நாடுகள் ரெண்டு பேர் இருந்தாங்க. இன்றைக்கி யாரும் இல்லை. இன்னைக்கு கூட அமெரிக்கா சொல்லுது, நான் இதான் எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னுச்சு. அமெரிக்காவை இப்போ நம்புறதுல அர்த்தமே இல்லை. உக்ரைன் வந்து அமெரிக்காவை நம்பி தான் போராடினான். எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு ட்ரம்ப் வந்து சொல்லிட்டு போயிட்டார். ஏன்னா அமெரிக்காவே இன்றைக்கி தகராறில் இருக்குது. அவங்களுக்கு கனடாவுக்கும் அவங்களுக்கு மத்தியில் பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் தடுத்து நிறுத்துறதுக்கு சமரசம் பேசுறதுக்கு ஒருத்தருமே இல்லை. அதனால தான் இந்த வார் எதிர்பார்த்ததை விட தள்ளி போகுமா, நீண்ட நாள் நடக்குமாங்கிற ஒரு சந்தேகம் வருது.
இப்போ இந்தியாவுடைய இராணுவ பலம் முன்பை விட அதிகரிச்சிருக்கு. டெக்னாலஜியில் நம்ம முன்னேறி இருக்கோம். எந்த வகையான தாக்குதல்களையும் ஈஸியாக சமாளிக்கக்கூடிய டெக்னாலஜி இருக்குது நம்ம தொலைக்காட்சிகளை பார்க்குறோம் இல்லையா? இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க இராணுவத்துடைய இதை?
ஐயா, டெக்னாலஜி வந்து நீங்கள் வந்து ஒரு கல்விக்கூடங்களில் இருக்குது, மருத்துவமனையில் இருக்குது, தொழிற்கூடங்களில் இருக்குதுன்னாக்கா டெக்னாலஜிங்க. அழிக்கிற ஒரு தொழிலில் நீங்கள் டெக்னாலஜியை வளர்த்தீங்கன்னா ஆக போகிறது நம்ம மக்கள் சாக போகிறது.
தற்காத்து கொள்வது ஒரு டெக்னாலஜி.
தற்காத்து கொள்றதுங்கிறது வேறு. எல்லாத்துக்கிட்டையும் நம்ம துப்பாக்கி கொடுத்துட்டு பயிற்சி கொடுக்கறது இல்லை. அது தற்காப்புங்கிற பேர் வந்து இராணுவத்தை பலப்படுத்துறதுல அர்த்தம் இல்லை. இப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து இன்னும் அந்த நாட்டு மக்கள் அடிக்கிறதுக்கு தான் வருது. அந்த நாட்டு மக்கள் நம்மளை அடிக்கிறதுக்கு தான் ரெண்டு பேர்த்துக்கிட்டே இருக்கிற டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு பார்த்தா அந்த நாட்டு மக்களை அடிக்கிறதுக்கு வளர்ந்துருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. வேறு என்னத்துக்கு அது? அதே மாதிரி அவங்க டெக்னாலஜி வளர்ந்துருந்து அவங்க நம்மளை அடித்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் இவ்வளோ தைரியமாக நீங்கள் பேசுறதுக்கு காரணம் யுத்தம் எங்கேயோ நடக்குது அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இருக்கிறீங்க. இன்றைக்கி இருக்கிற யுத்தம் அப்படி இல்லை. அந்த ட்ரோன் வந்து இது பண்ணி பிளான் பண்ணி இது பண்ணிங்கன்னா கரெக்டாக சென்னையில் வந்து உங்களையும் என்ன வந்து தனியாக அடிச்சுட்டு போயிடும். விடுதலை புலிகள் என்ன பண்ணாங்க தெரியுமா? அமெரிக்கா பயந்ததால தான் சிங்கள இராணுவத்துக்கு அவங்க வந்து ரேடார் கொடுத்துருந்தாங்க. அந்த ரேடார் வந்து எங்கே ஒரு 100 மைலுக்கு அந்த பக்கம் ஒரு பிளேன் வந்தாலே அதை கண்டுபிடிச்சி சொல்லிவிடுவோம், இப்போ எதிரி பிளேன் வருதுங்கிறத சொல்லிவிடும். விடுதலை புலிகள் எவ்வளோ டெக்னிக் வச்சுருந்தாங்கன்னா அந்த ரேடாரினுடைய எல்லைக்கு கீழேயே பறந்து வந்து அவ்வளோ கீழே எப்படி பறந்தான்னு இன்றைக்கி எவ்வளோக்கு வரணும்னு தெரியாது. அதுதான் விடுதலை புலிகள்கிட்ட இருந்த டெக்னாலஜி. கீழேயே வந்து கொழும்பு ஏர்போர்ட்டை அடிச்சுட்டு போயிட்டாங்க. 14 பிளேனுக்கு மேலே போயிடுச்சு. டெக்னாலஜி எங்கேயோ வளர்ந்துருக்குதுங்க, அது எதிர்கிட்டையும் இருக்கும். அதை யோசனை பண்ணிக்கிங்க. சிங்கள ராணுவம் என்ன நினச்சி, நமக்கு அமெரிக்காவெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது நினச்சி. யார் சப்போர்ட்டில் வந்தாங்கன்னு தெரியாது. விடுதலை புலிகள் எந்த டெக்னாலஜி வச்சுருந்தாங்க தெரியாது, வந்து அடிச்சுட்டு போனாங்க. ஒரு இலங்கை அமைச்சர் பயங்கரமாக தமிழர்களை இது பண்ணிக்கிட்டே இருந்தார். கொழும்பூரில் ஒரு காரில் வர்றாரு, சிக்னல் நிற்கிது. அந்த சிக்னல் நின்ன இடத்துல அடியிலேருந்து குண்டு வெடித்து அவர் செத்து போயிட்டார். அதுக்கப்புறம் தானே அமெரிக்கா வந்து விடுதலை புலிகளை ஒழிச்சு ஆகணுங்கிற இதுக்கு போனாங்க. அதனால் எங்கிட்ட இந்த உள்ள டெக்னாலஜி இருக்குது, நீங்கள் ஜம்பமாக பேசுறதன் மூலமாக ஓ அப்படியான்னு சொல்லிட்டு அவனுக்கு தகவல் தெரிஞ்சா அவன் என்கிட்ட இருக்கிற டெக்னாலஜி இப்போ வந்து ட்ரோனை வச்சு அவன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறான், இல்லை வந்துக்கிட்டே இருக்குது. இல்லை, இந்த டெக்னாலஜி எங்கே இரு மக்கள் நாட்டு மக்களையும் அழிக்கிறதுக்கு பயன்படுத்துறது வந்து ஒரு டெக்னாலஜினால அவ்வளோதுன்னு சொல்கிறது எங்களை போன்ற வயதானவர்கள் உங்களை பார்த்து வருத்தம் தான் படணும்.
இப்போ அமெரிக்கா வெளியுறவுத்துறை அமைச்சர் கூட சொல்றாரு, இரண்டு நாடுகளிடமும் அணு ஆயுதம் இருக்குது, அவங்க வந்து இதை பேசி சமாதானமாக போகணும், பேச்சுவார்த்தை மூலமாக தீர்வு பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ரெண்டு நாட்டுகிட்டுமே அணு ஆயுதம் இருக்குது. இப்போ அதிநவீன ஏவுகணைகளை பயன்படுத்த இருக்கிறதா தகவல்லாம் இருக்குது. இது ரொம்ப ஒரு அடுத்த கட்டத்தை நகரும் பொழுது ஒரு பெரிய பாதிப்புகளை உண்டாக்கும்.
இந்த அணு ஆயுதங்களை பற்றி நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது ஒரு விஷயம். இம்ரான்கான் அதை தான் சொன்னார். அவர் எலெக்ஷனில் நிற்கும் போது அதே சமயம் அப்பவும் இதே கூத்தத்தான் பண்ணாங்க. பாகிஸ்தான் எங்கள் மீது படையெடுத்து வருகிறதுன்னார் மோடி. அப்போ இவர் இம்ரான்கான் எலெக்ஷனில் நிற்கிறார். அவர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் இந்தியா மேலே படையெடுத்து வர்றீங்க, இந்தியாவில் எப்போ எலெக்ஷன் நடந்தாலும் அந்த கட்சி இது மாதிரி சொல்லி பாகிஸ்தான் படையெடுத்து வருதுன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது அவங்களுக்கு அது வழக்கம். எங்களுக்கு அது தேவையில்லை, நாங்கள் போக மாட்டோம். ஏன்னா அவங்கக்கிட்டே அணுகுண்டு இருக்குது, எங்ககிட்டயும் அணுகுண்டு இருக்குது. அணுகுண்டு போட்டால் என்ன ஆகும்னு ரெண்டு நாட்டுக்கும் தெரியும். சரி, அவங்க அணுகுண்டு போடுறாங்க, கராச்சியில் போட்டாங்க, நாங்கள் செத்து போடுவோம். அங்கே இருந்துக்கிற கதிர்வீச்சு ரேடியேஷன் 100வது மைலில் இருக்குது டெல்லி, தாயை தப்பிச்சிருவியா நீ? அணுகுண்டு போட்டால் அந்த நாடு மாத்திரம் அடியாதுங்க, போட்டவனும் சாவான், போடப்பட்டவனும் சாவான். சாவறது இல்லை. கதிர்வீச்சில் வரக்கூடிய கொடுமை வந்து செத்து போகிறது சுலபம் ஆகிடும். ஹிரோஷிமா நாகசாகி மக்கள் செத்து போயிட்டாங்க. சுற்றி இருந்த மக்களுக்கு என்னென்ன நோய்கள் வந்தது தெரியுமா? என்ன கதிர்வீச்சில் என்னென்ன அவஸ்தைப்பட்டாங்க தெரியுமா? செரனோபில்ங்கிறது ரஷ்யாவில் இருக்கிற ஒரு அணு மின் நிலையம். இது அணுமின் நிலையத்து மேலே நமக்கு சந்தேகம் வந்தது அந்த செரனோபில் விபத்தின் போல தான். எதிர்பாராதமாக இதாகிடுச்சு, ஒரு விபத்து நடந்து வெடிச்சிருச்சு. ஆயிரக்கணக்கான பேர் பாதிக்கப்பட்டாங்க. சுற்று வட்டாரத்தில் ஒரு 200 மைலுக்கு அத்தனை மக்களும் பாதிக்கப்பட்டு பல்வேறு வகையான நோய்களுக்கு பாதிக்கப்பட்டாங்க. இன்றைக்கும் செரனோபில் பெரிய பயங்கரம். அதுக்கப்புறம் தான் வந்து அணு உலைகளை இனிமேல் வைக்காதீங்கிற அளவுக்கு உலகம் முடிவுக்கு போச்சு. அணுகுண்டை விட ஆபத்தானது அணுமின் நிலையங்கள். ஏதாவது வெடிச்சு அப்போ தான் நம்ம வந்து கல்பாங்க கட்டிக்கிட்டு இருக்கோம். ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற கேள்வியெல்லாம் வந்தது. செர்னோபில் ஒரு பெரிய உதாரணம், தீட்டியவங்க கையை பதம் பார்க்கக்கூடிய விஷயம். அதனால் அதைத்தான் இம்ரான் கான் சொன்னார், நீ என் ஊரில் போடுவேன், நான் செத்து போடுவேன், கதிர்வீச்சில் நீ தப்பிச்சிருவியா அப்படின்னு. நேற்று ஒரு இது பார்த்தேன், பொன்ராஜ் அவர்கள் பேசுனதை பார்த்தேன். அப்துல் கலாமுடைய இது தொழில்நுட்ப ஆலோசகர் அவர் சொன்னார், பாகிஸ்தானுக்கிட்ட ஒரு ஏவுகணை ஒன்று இருக்குதா, 1200 மைல் பறந்து வந்து சொன்ன இடத்துல அந்த கட்டடத்தில் வந்து அடிக்கக்கூடிய துல்லியமான ஏவுகணை அது. அதில் அட்டாமிக் எனர்ஜி இருக்கா? சென்னையை தாக்கணும்னு நினச்சாக்க சென்னையை தேய்க்கணும். நாம் ஒன்றும் தப்பிக்க முடியாதுன்னு. இதெல்லாம் இருக்குது. நம்ம என்னன்னா இதில் வந்து எப்படியாவது சமாதானத்துக்கு நம்ம ரெண்டு நாடும் இணைஞ்சு போகிறது நல்லது, ரெண்டு நாட்டுக்கு நல்லதுங்கிறத எங்கள் போடுற வயசானவர்கள் இதுக்கு போடுவானுங்க. இந்த தேச துரோகி அவனே இவனே பாங்க.
ஆனால் நாட்டிலுடைய பெரும்பாலான மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, பதிலடி கொடுக்கணும், வார் வேணுங்கிற மனநிலை, வார் வேணுங்கிற மனநிலையில இருக்கிறாங்க.
பதிலடி கொடுக்கணுங்கிறதெல்லாம் ரைட்டுங்க, வசனம் பேசலாம். பதிலடி கொடுக்கறது வசனம் பேசலாம், அது என்னைக்கு நிறுத்த போகிறீங்க? அதை தான் அவர் அதான் சொன்னார், it is not cricket, it is not IPL. அப்போ அந்த நாட்டை தோக்கடிச்சுட்டு அவங்க போயிடுவாங்க. அவனும் திருப்பி அடித்து நீயும் திருப்பி அடித்து எத்தனை நாள் ஒரு நடத்த போகிறீங்க? நீ சொல்லி தானே உன் பேச்சை நம்பி தானே அங்கே போனாங்க, நீ தானே பொய் பேசுன. காஷ்மீர் பாதுகாப்பாயிடுச்சு, எங்கள் கீழே எல்லா தீவிரவாதத்தை ஒழித்து விட்டோம், எத்தனை பொய்ங்க, கருப்பு பணத்தை ஒழித்து விட்டோம், எல்லாமே இல்லை. அப்புறம் கேட்டாக்கா தினசரி அமலாக்கத்தோடு ரெய்டு பண்ணிக்கிட்டு. கோயபல்ஸ்ன்னு ஒருத்தர் இருந்தாங்க இரண்டாவது உலக யுத்த சமயத்தில், ஹிட்லர்னுடைய தளபதிகளில் ஒருத்தர். கோயபல்ஸ் மாதிரி பொய் பேசுறதுக்கு உலகத்தில் இன்றைக்கு வரல எவனும் பிறக்கல. நேச நாடுகள், அதாவது அமெரிக்கா, ரஷ்யா, இங்கிலாந்து, இந்த மூணும், அப்போ பிரான்ஸ், நாலும் சேர்ந்து வெற்றி அடைஞ்சிக்கிட்டு ஆரம்பத்தில் வந்து இந்த நாடுகள் தோல்வி அடைஞ்சது. ஹிட்லர் ஜெயிச்சுக்கிட்டு வர ஆரம்பித்தான். அமெரிக்கா உள்ள நுழைஞ்ச உடனே ஹிட்லருடைய போக்கு நின்றுச்சு, தோக்க ஆரம்பித்தான். ஹிட்லர் சைடு தோக்க ஆரம்பிச்சது. கோயபல்ஸ் ஆனால் பொய்யா பேசணும். இன்று இங்கிலாந்து விழுந்து, லண்டன் விழுந்தது. லண்டன் ஜெர்மானிய படைகள் பிடித்து விட்டன. மன்னர் ஆறாம் ஜார்ஜ் நாட்டை விட்டு ஓடிவிட்டார். இப்படி எல்லாம் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தான். அதுக்கு அவங்க வந்து இல்லை இல்லை இருக்காருன்னு சொல்லி ஆறாம் ஜார்ஜ் வந்து ஐயோ நான் இன்னும் இருக்கிறேன், நான் இங்கே தான் இருக்கிறேன், இங்கிலாந்து எங்ககிட்ட தான் இருக்கிறேன், லண்டன் எங்ககிட்ட தான் இருக்கும், ஒவ்வொரு நாடும் சொல்ல விட அந்த அளவுக்கு பொய் அவ்வளோ பிரமாதமாக பிரச்சாரம் பண்ணான். உண்மையில் என்ன ஆச்சுன்னா ஜெர்மன் மக்கள் என்ன நினச்சிட்டாங்க, ஓ நம்ம ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்கும் போட்டிருக்குன்னு ஒரே சந்தோஷத்தில் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. உண்மையில் ஜெர்மன் தோற்றுக்கிட்டு இருக்குது. இவன் கோயபல் சொன்ன பிரச்சாரத்தை ஜெர்மன் மக்கள் நம்பினதுனால நம்ம ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோம்னு போலியா நினச்சிட்டாங்க. ஜூன் 6ஆம் தேதி 1945 லாங்கஸ்ட் டேன்னு பேர். 1000 கப்பல்களோட ரஷ்யா, அமெரிக்கா, இங்கிலாந்து நார்மண்டி பீச்சில் உள்ள நுழையிறான். இவனுங்களுக்கு தகவல் இல்லை. சும்மா ஒரு இவன் தளபதி கடலில் என்ன இருக்குது நடக்குதுன்னு இப்படி பார்க்குறான். மேகம் மாதிரி வருது கப்பலுங்க. 1000க்கு மேலே இவன் கண்ணுக்கே தெரியுது. இந்த படம் இருக்குது, ஒரு விசேஷமான படை, ஒரு விமான படை. அது வந்து ஹிட்லர் சொன்னாலுமே அவங்க வந்து வேலை தாக்குதல் நடத்த மாட்டாங்க. ஹிட்லர் சொல்லி இந்த உடனே தாக்குதல் இங்கே வரலன்னா நாம் அழிஞ்சோம் அப்படின்னு சொல்லி அவன் தகவல் அனுப்புகிறான். ஹிட்லர் தூங்குறான்.
எழுப்புறதுக்கு யாருக்கும் தைரியம் இல்லை. 2 hours அவன் தூங்கிட்டான், அவன் உள்ளே வந்துட்டான். இரண்டாம் உலக யுத்தத்தினுடைய போக்கையே மாற்றியது அந்த ஹிட்லருடைய தூக்கம், கோயபல் சொன்ன பேச்சுக்கள். அதனால் உண்மை நிலைகள் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு வரணும், பொய் பேசிக்கிட்டு போகிறதுல அர்த்தம் இல்லை. அதனால் இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, பல யுத்தங்களில் நடந்ததில்லை. ஏன்னா 2 யுத்தங்களை நம்ம பார்த்ததில்லை. இப்போ வந்திருக்கிற யுத்தம் என்னை போன்ற வயதானவர்கள் ஆசைப்படுறது, விருப்பப்படுறது, விரைந்து 2 பக்கமும் சேர்ந்து பேசி ஒரு சமாதானத்துக்கு வந்துட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். அடிக்கடி பதிலுக்கு பதிலெல்லாம் ரஜினிகாந்த் படத்துக்கு ஓகே, யுத்தத்துக்கு சரியாக வராது.
இப்போ தமிழ் ஊடகங்கள், இப்போ வட இந்திய ஊடகங்கள் தான் பாகிஸ்தான் அழிந்தது, கராச்சியில் குண்டு போட்டாச்சு, ஒரு போலியான தகவல்களை சொல்கிறாங்க. அரசாங்கமே போலியான தகவல்களை நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லுது. ஆனால் தமிழ் ஊடகங்கள் இப்போ எல்லை மீறி பாகிஸ்தான் அழிந்தது, துண்டு துண்டாக ஆயிடுச்சு, பிரதமர் வீட்டு பக்கத்துலேயே குண்டு போட்டாச்சு அப்படின்னு சொல்லி பல்வேறு செய்திகளை போடுறாங்களா.
பதுங்கு குழியில் இருக்காருன்றாங்க. அவ்வளோ தூரத்துக்கு ஃபோட்டோ எடுத்து அதை அங்கே ஷூட் பண்ணிட்டு வந்திருக்கலாம். அதெல்லாம் இது யுத்த காலத்தில் இதெல்லாம் வழக்கமாக வர்ற கதைகள். இதை வச்சு பொழப்பு நடத்துறது. இவங்க தான் தேச துரோகிகள். இந்த யுத்தம் வந்து நல்லதல்ல. திருப்பி திருப்பி நான் சொல்லக்கூடிய ஒரே வரிகள், யுத்தம் எதற்குமே தீர்வாகாது. பழிக்கு பழி இல்லை அடிக்க அடி அப்படின்னு போயிட்டே இருந்தீங்கன்னா என்றைக்கு நிறுத்துவீங்க? என்றைக்கோ ஒரு நாள் நிறுத்தித்தான் ஆகும்.
இன்றைக்கு எல்லையில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களுக்கு நாட்டுக்கு உறுதுணையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா மாநிலங்களுமே ஒருங்கிணைந்து இருக்கிறாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் முதலமைச்சர் MK Stalin அவர்கள் ஒரு பேரணி மாலையில் இருக்குது, அதை எப்படி பார்க்குறீங்க அந்த பேரணியை?
அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். இன்றைக்கி நாடு இருக்கிற நிலையில் இப்போ நான் இந்த சமயத்தில் வந்து என்னுடைய பேச்சு திறமையை காட்டி நம்ம இந்திய இராணுவம் பலவீனமாகுது அது இப்படின்னு சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. அந்த இராணுவ வீரர்கள் போயிருக்காங்க, அவங்களுக்கு பக்கபலமாக நாங்கள் இருக்கிறோம், நீ அங்கே போரிடு, உன்னுடைய குடும்பத்தை நாங்கள் பார்த்துக்கிறோங்கிற உத்தரவாதத்தை நம்ம சிவிலியன்ஸ் நம்ம கொடுக்கணும். அப்போ தான் அவங்க தைரியமாக போராடுவாங்க. அந்த இராணுவ வீரர்களுக்கு நம்ம தைரியத்தை கொடுக்கணும். அதனால தான் எப்படி வந்தது ஏன் வந்ததுங்கிறத இப்போ விசாரிக்கிறது வந்துடுச்சு, அவ்வளோதான். அதான் அனலைஸ் பண்ணுறதுல அர்த்தமே இல்லை. எப்படி கொரோனா வந்து எப்படி வந்ததுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். வந்ததுக்கு பிறகு அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிற அர்த்தம் இல்லை. நான் வந்து ஒரு டிவியில் வந்து பேசும்போது கேட்டேன், எப்படி அந்த கொரோனா இவ்வளோ சீக்கிரம் வந்து வேக்சின்லாம் கண்டுபிடிச்சிங்கன்னு. என்னை வந்து தகவல் வந்து என்னை அவரை பேச விடாதீங்கன்ட்டாங்க. அப்புறம் தான் நான் யோசனை பண்ணேன். நான் தனி ஒரு ஆளாக இருந்துட்டு இது பண்ணது தப்பு, இந்த முறையில் இது வந்தது தப்புங்கிறதெல்லாம் சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. அரசாங்கம் என்ன முயற்சி எடுக்குதோ அதுக்கு நம்ம கை கொடுத்துடணும். அது சரியோ தப்போ எல்லாத்துக்கும் வர்றது நமக்கும் வரட்டும். அதனால் அதுக்கு அடுத்தபடி நான் பேசும்போது நான் என்னோடய கூட இருந்தவர் அவர் என்னோட சேர்ந்துட்டு ஏற்று பேச ஆரம்பித்தார். நான் சொன்னேன், இல்லை நிறுத்துங்க, அரசாங்கம் ஒரு செயல்முறைகள் செயல்பாடுகளை சொல்லியிருக்குது, அதுக்கு நம்ம கை கொடுப்போம். வெற்றி அடையுதோ தோல்வி அடையுதோ எல்லாத்துக்கும் நடக்குது, நமக்கு நடக்கட்டும். அரசாங்கத்தை கை கொடுக்கறது தான் இப்போ நம்முடைய முக்கிய வேலை. நம்முடைய கேள்விகளை அதுக்கப்புறம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் பேசிக்குவோம். இன்றைக்கி நெருக்கிற நிலைமையில் அதுதான். யுத்தம் ஏன் வந்தது, எப்படி வந்தது, இந்த இதெல்லாம் இப்போ பேச வேணாம், வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து நம்முடைய இராணுவ வீரர்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய உத்வேகத்தையும் வேகத்தையும் அவங்களுக்கு நாங்கள் உன்னோட இருக்கிறோங்கிற நம்பிக்கையும் நம்ம வந்து மக்கள் நம்ம கொடுக்கணும். அப்போ தான் அவங்க அங்கே போரிடுவாங்க. அதனால் இதெல்லாம் தேவை.
ஏற்கனவே தமிழ்நாட்டின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள், ஒன்றிய அரசுடைய ஒரு பிரிவினவாதத்தை விரும்புகிறாங்க, இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டுகள் இருக்கும் பொழுது இது போன்ற செயல் வந்து ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்குது அப்படிங்கிறாங்க.
அப்போ பாகிஸ்தான் வாரில் தமிழ்நாட்டு தென்னாட்டு நடிகர்களெல்லாம் வந்து இப்போ நிதி கொடுத்தாங்க. அதிகமாக கொடுத்தது சிவாஜி கணேசன், 1 லட்சம் ரூபா கொடுத்தாரு. அப்போ அன்றைக்கி பெரிய தொகை. எம்ஜிஆர் அப்போ வந்து உடம்பு சரியில்லாம படுத்ததுனால வேறு பொருள் மூலமாக ஏதோ இதெல்லாமல் அவர் கொடுத்தாரு. ஜெமினி கணேசன் சாவித்திரி கையில் போட்டிருந்த கழுத்தில் போட்டிருந்த அத்தனை நகையும் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் கையில் கொடுத்தாங்க. ஏஎல் சீனிவாசன் தான் அந்த கூட்டத்தை நடத்தி அத்தனை நடிகர்களும் லட்ச ரூபாயெல்லாம் சர்வசாதாரணமாக அவங்க கொடுத்தாங்க. பாகிஸ்தானுக்கு பக்கத்திலேயே இருக்கிற பம்பாயில் இருக்கிற உச்ச நட்சத்திரங்கள், அகில இந்திய நட்சத்திரங்கள், ராஜ்கபூர், திலீப்குமார் எவ்வளோ கொடுத்தாங்க தெரியுமா? ஆளுக்கு 25,000. அவங்க அவ்வளோதான் கொடுத்தாங்க. அப்போ வந்து யுத்த நிதியாக கொடுத்தது தமிழ்நாடு தான். கலைஞர் அரசு அப்போ நடக்குது. இந்தியாவிலே மிக அதிகமான நிதி உதவி இது வந்து போர் காலத்தில் தமிழ்நாடு. அப்போ தான் அப்போ இந்திரா காந்தி வந்து பேசும்போது கலைஞர் அதை சுட்டிக்காட்டியே பேசினார். மிகப்பெரிய மாநிலம்னு சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசத்தை போல் 3 பங்கு அதிக பணம் நாங்கள் கொடுத்துருக்கோன்னும் போது இந்திரா காந்தி என்ன சொன்னாங்கன்னா, Uttar Pradesh is a poor state அப்படின்னாங்க. ஓ நல்லா சிரிச்சு காரணம். அந்த டைமில் அப்போ அவர் சொன்ன ஒரு உதாரணம், கட்டவரல் அடிபட்டுச்சுங்கிறதுக்காக உடம்பு சும்மா இருக்கிறது இல்லை, மேலே தலையில் இருக்கிற கண் அழுவுது கட்டவரல் அடிபட்டுச்சுன்னா. அது மாதிரி தான் காஷ்மீர் எங்கேயோ இருக்குது, அது அடிபட்டு போச்சுன்னு சொல்லி தமிழ்நாடு அமைதியாக இருக்காது. தமிழ்நாடு பொங்கும், நாங்கள் பொங்கி எழுறோம்னார். அந்த நேரத்தில் தான் பல சினிமாக்கள் எடுத்து விட்டாங்க, பல இது. இப்போ என்னுடைய பங்களிப்பு என்ன எடுத்தீங்கன்னாக்கா, நான் இப்போ வந்து ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கேன். குகநாதன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பெரிய தயாரிப்பாளர் விசி குகநாதன். அவர் அப்போ வந்து அப்போ தான் அவர் வந்து புதுசாக எழுத்தாளராக வர்றார். போர்ப்பறைன்னு ஒரு நாடகம் எழுதி வச்சுருந்தார் பாகிஸ்தான் இதை வச்சு. அந்த நாடகத்தை அவர் எங்ககிட்ட கொடுத்தார். அந்த நேரத்தில் கிண்டி இன்ஜினியரிங் கல்லூரியில் வந்து கல்ச்சரல் ஃபெஸ்டிவல் நடக்குது. அதில் வந்து காம்படிஷன், கலை போட்டிகள் நடந்ததில் நாங்கள் பங்கெடுத்துக்கிட்டோம். அதில் இந்த ட்ராமா நாங்கள் போட்டோம். பாகிஸ்தானுடைய இது எப்படியெல்லாம் உள்ளே வருது, அதை நம்ம எப்படியெல்லாம் இது பண்ணணும்னு சொல்லி அவன் போருக்கு போய் அவன் ஹீரோ செத்து போயிடுறான். அதுதான் கதை. ட்ராமா பிரமாதமாக எடுபட்டுச்சு, பிரமாதமாக எடுபட்டுச்சு. 7 பரிசுகளுக்கு மேலே நாங்கள் வாங்கிட்டோம். பரிசு கிடைக்காம போனது ரெண்டே ரெண்டு பேர்த்துக்கு. அதில் ஹீரோயினாக நடித்தவங்களுக்கும் அதில் சைடு ஆக்டராக நடித்த எனக்கும், எங்கள் ரெண்டு பேர்த்தோட வச்சு எல்லாத்துக்கும் பரிசு கிடைச்சி. அப்புறம் யார் டைரக்டர்னாங்க, நான் ஒன்றும் சொல்லலை, நான் வாங்கலை, போகலை, பேசாமல் இருந்துட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க, நீங்கள் தான் டைரக்டரானாங்க. ஆமாண்ண. அப்புறம் உங்களுக்கு நாங்கள் பரிச்சயம் கொடுக்குறோம், உங்கள் இதுக்கு நான் வரல, நான் என்ன பண்ண முடியும்னு. அந்த டைரக்டர் போஸ்ட் கொடுத்தா வாங்கிக்கல. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்போ அந்த டைமில் தமிழ்நாடு அரசு அந்த போர்ப்பறை நாடகத்தை எடுத்துக்கிட்டு இந்த நாடகத்தை தமிழ்நாடு பூரா விழிப்புணர்ச்சி உண்டாக்குறதுக்கு நீங்கள் போடுங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு டூர் ப்ரோக்ராம்லாம் கொடுத்து எங்களுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அந்த நேரத்தில் தான் தாஷ்கண்ட் ஒப்பந்தம் வந்து இந்தியா பாகிஸ்தான் ரெண்டும் இதாகி போரை நிறுத்திட்டாங்க. அதை நாங்கள் ஆரம்பிக்கிறதும் போது அது நின்று போச்சு. இன்றைக்கி கூட இப்போ வந்து நக்கீரன் பத்திரிகையில் வந்து குகநாதனை பற்றி எழுதுறாரு, அந்த போர்ப்பறை நாடகத்தை பற்றி. இன்றைக்கி அந்த நாடகத்தை போடலாம். அதில் இருக்கிற காட்சிகள் இன்றைக்கி கூட அப்படியே பொருந்தும், அந்த அளவுக்கு இருக்குது. அது அதாவது என்னுடைய பங்களிப்பை கொடுத்தோம் அந்த நேரத்தில். நாங்கள் யாரும் சும்மா இருக்கலை, தமிழ்நாடு சும்மா இருக்கலை. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி வந்து பாருங்கள், ஒரு தமிழ்நாடு முழுக்க ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துகிறார். எங்கேயோ நடக்குது, நம்ம இருக்கக்கூடாது. இன்றைக்கி எங்கேயோ கிடையாது, இன்றைக்கி எங்கேயோங்கிற கதையே கிடையாது. அடுத்த செகண்ட் இங்கே வந்துடும். ரெண்டாவது நிறைய ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட் நம்மக்கிட்ட தான் இருக்குது. மிகப்பெரிய ஆவடிங்கிற இடத்துக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? Armed vehicles and ammunition depot of India. Armed A vehicles V and depot ammunition ஆயுதங்கள் டிப்போ கிடங்கு ஆஃப் இந்தியா. இந்தியாவினுடைய ஆர்ம்டு வெஹிக்கிள்ஸ் ஆயுதம் தாங்கிய போர் தளவாடங்களும் வாகனங்களும் இருக்கிற இடம்னு தான் ஆவடிக்கு பேர். அது போக ஏர்ஃபோர்ஸ் இருக்குது. அங்கே ஏன் தாக்க முடியாது? அவங்க வச்சுக்கிற ட்ரோனு உள்ளே யாருக்கும் தெரியாமல் வந்துட முடியும். அதனால் நாம் வந்து ஏதோ சேஃபாக இருக்கிறோம்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தால் அர்த்தம் இல்லை. எப்போ வேணாலும் தமிழ்நாடு தாக்கப்படலாம், இது தென்னிந்தியா தாக்கப்படலாம். இதெல்லாம் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அதனால் எங்கேயோ நடக்குது எங்கேயோ நடக்குது நம்ம ஜாலியாக டிவியில் பேட்டி கொடுக்குறது அர்த்தம் இல்லை. நம்ம எல்லாருமே எச்சரிக்கையாக இருக்கணும், பல இதுக்கெல்லாம் தயாராக இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் கொரோனா காலத்தில் டிமானிட்டைசேஷன் பண்ணும்போது எப்படி பணம் கூட எடுக்க முடியாமல் தடுமாறணுமோ அந்த பிரச்சனை இப்போ வரலாம்.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.